தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி ஆகிய இரு நாட்கள் நிகழ்ச்சி சம்பந்தமாக திருப்பூர் மாவட்டத்துக்கு வருகை தருகிறார்கள். அந்த வகையில் வந்தவுடன் முதல் நிகழ்ச்சியாக இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் சுமார் பன்னிரண்டு மணி அளவில் கோவில்வழியில் அமைந்துள்ள மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்துள்ளார்கள். அந்த பேருந்து நிலையம் ஏறத்தாழ சுமார் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அமையப்பெற்றுள்ளது. அதில் ஏறத்தாழ ஒரே நேரத்தில் ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து பேருந்துகளுக்கு மேலே நிறுத்தக்கூடிய இடவசதி அமையப்பெற்றுள்ளது. அதே நேரத்தில் ஒரு நாளை இன்றைக்கு ஏறத்தாழ முன்னூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து செல்லுகின்றன. அந்த வகையில இன்றைக்கு முப்பத்தி ஐந்து கடைகள் அமையப்பட்டிருக்கின்றது. அதே போல பொதுமக்களுக்கு கழிப்பிட வசதிகள் எல்லாம் சிறப்பாக இன்றைக்கு அமையப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் ஒரு நவீன முறையில் அமைக்கப்பட்டுள்ள அந்த பேருந்து நிலையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள்.
சுமார் எத்தனை பேர் பங்கேற்பார்கள்?
மக்கள் சுமார் அதில் ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல் பங்கேற்பார்கள். அதற்கு பிறகு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது, திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அரசு அதற்கான அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்த நாள் உடுமலைப்பேட்டை பகுதியில் வீட்டுமனை போட பட்டா போன்ற நலத்திட்ட உதவி வழங்குற நிகழ்ச்சி பத்து மணிக்கு காலையில இருபத்தி மூணாம் தேதி காலையில பத்து மணிக்கு நடக்க இருக்கு.
இப்போ ஏதாவது வந்து மழைக்கால கூட்டத்தொடர் வந்து நாடாளுமன்றத்தில் இருபத்தி ஓராம் தேதி அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா திமுக வந்து எதை வலியுறுத்த போகுது?
அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் முடிவெடுப்பார்கள்.